வணக்கம். கணப்பொழுதில் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. கணப்பொழுதில் சுதந்திர வானில் பறந்த உலோகப் பறவை சுக்கு நூறாகியதே கணப்பொழுதில். சுதந்திர வானில் பறந்த உலோகப் பறவை சுக்கு நூறாகியதே கணப்பொழுதில். தொடங்கும் போதே முற்றுப்புள்ளி முடங்கியதே கனவுலகம் கண்முன்னே. தொடங்கும் போதே முற்றுப்புள்ளி முடங்கியதே கனவுலகம் கண்முன்னே. இதயத்தை பிழிகிறது சோகம் உலகே நடுக்கத்தில் மீளவில்லை இன்னும். இதயத்தை பிழிகிறது சோகம் உலகே நடுக்கத்தில் மீளவில்லை இன்னும். ஒவ்வொரு உயிர்களுக்கும் பின்னால் இதயத்தை பிழியும் துயரக் கதைகள். ஒவ்வொரு உயிர்களுக்கும் பின்னால் இதயத்தை பிழியும் துயரக் கதைகள். கற்பனைகளை சுமந்தபடி கனவுகளில் மிதந்தபடி கட்டி அணைத்து உறவுகளுக்கு விடை கொடுத்தபடி. கற்பனைகளை சுமந்தபடி கனவுகளில் மிதந்தபடி கட்டி அணைத்து உறவுகளுக்கு விடை கொடுத்தபடி. எதிர்காலம் நோக்கி தொடர்ந்த பயணம் புதிராக நொடிப்பொழுதில் வெடித்துச் சிதறியதே. எதிர்காலம் நோக்கி தொடர்ந்த பயணம் புதிராக நொடிப்பொழுதில் வெடித்து சிதறியதே. கணப்பொழுதில் கண்ணிமைக்கும் நொடியில் அரங்கேறிய அவலங்கள் ஆறவில்லை இன்னும். கணப்பொழுதில் கண்ணிமைக்கும் நொடியில் அரங்கேறிய அவலங்கள் ஆறவில்லை இன்னும். பயணிகளின் பயணங்கள் கனவாகிப் போக கருகி போனது உடலங்கள். பயணிகளின் பயணங்கள் கனவாகி போக கருகி போனது உடலங்கள். அடையாளம் காண முடியாத சோகம் ஆறா துயரத்தில் உறவுகளும். அடையாளம் காண முடியாத சோகம் ஆறா துயரத்தில் உறவுகளும். அத்தனையும் கணப்பொழுதில் அரங்கேறியதே. அத்தனையும் கணப்பொழுதில் அரங்கேறியதே. நன்றி, வணக்கம்.